வணக்கம் நண்பா. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் தளபதியுடைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. இதை பற்றி பார்க்கலாம். 2026ல் நானும் என் தம்பி விஜயும் ஒன்று சேர்வதற்கு காத்திருக்கிறேன். தமிழக வெற்றி கழகம் சார்பில் நடக்கும் மாநாட்டிற்கு அழைப்பு வந்தால் செல்வேன். அண்ணனும் தம்பியும் சந்திப்பது வழக்கம். அப்படிதான் விஜயும் நானும் சந்திப்பது இருக்கும் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு தமிழக வெற்றி கழகத்தை பற்றி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதுக்கடுத்தது 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை உதவித்தொகைக்காக விஜய் 10 நாட்களுக்குள் மாணவ மாணவிகளை தேர்வு செய்ய விஜய் உத்தரவு என தகவல். மாவட்ட வாரியாக மாணவர்களை தேர்வு செய்ய இணையதள லிங்க் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல். தனது பிறந்த நாளுக்கு முன்பாக மாணவர்களுக்கு உதவித்தொகையை வழங்கவும், தேர்தல் முடிந்தவுடன் தமிழக வெற்றி கழக பணிகளை தீவிரப்படுத்தவும் விஜய் திட்டம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த நியூஸ் வந்தது. அதுக்கடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பாஸ் வழங்கும் பணி தொடக்கம். முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளை தவெக தலைவர் விஜய் நேரில் சந்திக்கும் விழா ஜூன் 15 டு ஜூன் 20ஆம் தேதிக்குள் நடைபெறும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வந்தது சமீபத்தில். அதுக்கடுத்து மக்களுக்கு சட்ட உதவி வழங்க காவல் நிலையங்களை கணக்கிட்டு தலா 2 வழக்கறிஞர்களை நியமிக்க விஜய் திட்டம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் ஏற்கனவே சட்ட ஆலோசனை மையம் செயல்பட்டு வரும் நிலையில் முடிவு. காவல் நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்களுக்கு தவெக வழக்கறிஞர்கள் சட்ட உதவிகளை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நியமனத்தை இந்த வாரத்திற்குள் முடித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வாய்ப்பு அப்படின்னு மே 20ஆம் தேதி இந்த நியூஸ் வந்தது. தமிழக வெற்றி கழகத்துடைய கொடி கலரு, தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநாடு எங்க, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அடுத்தடுத்த அறிவிப்பு எல்லாமே மக்களவை தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே தானே நம்ம சொல்ல வந்தது. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தளபதி பத்தின எல்லா அப்டேட்ஸ் வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மே 28ஆம் தேதி உலக பட்டினி தினம் அன்று தமிழக வெற்றி கழக சார்பில் அன்னதானம் வழங்கியிருந்தாங்க. தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. மே 28ஆம் தேதி அன்னதானம் வழங்க போறோம் அப்படின்ற மாதிரி. ஓகே தான் நண்பா சொல்ல வந்தது. நன்றி நண்பா.